பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், குன்னத்தூர் சந்தையில் ஒரு குட்டி ரெண்டு பேரும் சாப்பிட்டு நாட்டுக்கோழி குடல் குழம்பு.
சாப்பிட்டுட்டு இருக்கோம். ஆமாங்க.
வாங்க சாப்பிட்லாம்.
குடல் குழம்பு தோசை. வாங்க ஃப்ரெண்ட்ஸ் சாப்பிடலாம்.
பாருங்க, 200 ரூபாய்க்கு சாப்பிட்டோம். 100 ரூபா ஆதிரன் வசூல் பண்ணிட்டான்.
ஆமாங்க. ஆ
ஆதிரனுக்கு கொடுத்துட்டாங்க.
பொல்லங்கா
ஐயோ, இந்த மாதிரி பொல்லங்காத ஒரு தடவை வாங்கி கசப்பு ஊர்பட்ட கசப்பு ஆயிடுச்சு.
இதே எடுத்துங்க வெள்ளையா.
உட்கார்ந்தது போது எல்லாம் கிளம்புங்க, போகலாம்.
போலாமாம்மா?
ஆ போகலாம், நடங்க.
எந்திரிங்க.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்துக்கும் ஹாய் சொல்லு.
Hi friends, good morning friends.
எல்லாத்துக்கும் good morning. இன்னைக்கு வந்து முதல் முறையாக தங்கக்குட்டி வந்து சந்தைக்கு கூட்டிகிட்டு போகிறோம்.
ஆமாங்க.
சந்தைக்கு கூட்டிகிட்டு போனால் ஏதோ குழந்தைகள் நலங்காதுன்னு காயத்ரி சொன்னான்.
ஆமா.
போன தடவை போகும்போதே என்னை கூட்டிட்டு போயிருக்கலாமேன்னு சொன்னான். சரி, இந்த டைம் காலையிலேயே சொல்லிட்டேன்.
ம்
சரி வாங்க, அங்கேயே போய் சாப்பிட்டு அப்படியே போய் காய்கறி வாங்கிட்டு குட்டி தங்கத்தை கூட்டிகிட்டு போயிட்டு வரோம்.
ம்
இதான் இன்னைக்கு விலாகு. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
போலாம்.
Okay, hi friends, Kunnathur சந்தைக்கு வந்தாச்சு.
Hi friends. ஆமா.
பாருங்க, பின்னாடி செம்பரியாறு கூட்டம் நிற்கிது. இந்த பக்கமெல்லாம் கோழிங்க. நீ போயிட்டு சாப்பிட்டு சந்தைக்கடையிலேயே சாப்பிட்டு காய்கறி வாங்க போகிறோம்.
ம்
வாங்க ஃப்ரெண்ட்ஸ், சந்தைக்குள்ளே வந்தாச்சு. என்ட்ரன்ஸ் ஆயாச்சு.
எங்க
ரத்த சோடு கட்டா வருங்க.
ஐயோ,
சூப்பராக இருக்குது.
கொம்பு வரும் எப்படி வளைஞ்சு.
ஆமாம், சரி நடா. நீ பாருங்க, பூரா கருப்பு குட்டி தான். இடமே இல்லை நடந்து போகிறக்கு. ம் நடங்க நடங்க. இங்கே இருக்குது சாப்பாடு கடை இந்த பக்கம்.
இந்த பக்கம்
ம் ம் இந்த அக்கா தான் உன்னை கேட்டே இருந்தாங்க.
நேரம் சாப்பாடு கிடைக்கும்.
வேறு பாரு, கேட்டு போனோன்னே பார்ப்பாங்க வேறு. கூட்டம் கூட்டம்.
ஆமாங்க.
ம் அக்கா
அண்ணே, அட யார் இது? ரொம்ப நாள் நானே எனக்கு பார்க்கவே ஏறக்குறைய எனக்கு அது குழந்தை பார்த்து நானே 2-3 ட்ரிப் உங்களுக்கு இது கேட்டுருந்து எனக்கு இதே போடலையே நீங்கள் பதில்.
அண்ணா, நீங்க தான் கேட்டுருக்கிறீங்களா? ஓனர் இவர் தான். ஆ ஆமாம் ஆமாம். அச்சோ, கமாண்ட் இல்லைங்களா? அண்டாடா,
2-3 ட்ரிப் கேட்டேன், குழந்தை நல்லா இருக்குதா எப்படி இருக்கிறாங்க?
அப்படிங்களா?
ஐடி தெரியாது இல்லைங்க, நிறைய பேர் கமெண்ட் பண்றாங்க. உங்க ஐடி சொன்னீங்கன்னா பாத்துக்குவாங்க.
அதான் வந்தாச்சு, கூட்டிகிட்டே வந்தாச்சு சந்தைக்கு.
ஃபஸ்ட் சந்திக்க விட்டு
சரி சரி, சேலக்குட்டி ஒரே கூட்டம் தான்.
பூரா.
எப்போ வந்தாலும் இங்கே கூட்டம் தாங்க. பாருங்க பாருங்க, இவர் தான் ஓனர் சந்தைக்கடை.
உட்காருங்க உட்காருங்க.
குன்னத்தூர் சந்தைக்கடைக்கு வாங்க எல்லாருமே. விதவிதமாக சாப்பிட்டு போங்க, கம்மி விலைக்கு.
ஆமா, கடையிலே டிஃபனும் இருக்கும், சாப்பாடும் இருக்கும். வந்து வேணுங்கிற சாப்பிடலாம்.
ஆமாம், ரெண்டுமே இருக்கும். ஆமாம், குடல் கறி, நாட்டுக்கோழி எல்லாமே இருக்குது.
ஆமா, வெஜ்ஜு நான்வெஜ் ரெண்டுமே.
ஆமாம், பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், குன்னத்தூர் சந்தையில் ஒரு புட்டி 2 பேரும் சாப்பிட்டு இருக்கோம்.
சாப்பிட்டுட்டு இருக்கோம். ஆமாங்க,
நாட்டுக்கோழி குடல் குழம்பு. வாங்க சாப்பிட்லாம்.
குடல் குழம்பு தோசை. வாங்க ஃப்ரெண்ட்ஸ் சாப்பிடலாம்.
குன்னத்தூர் சந்தை, குன்னத்தூர் சந்தை சொல்லியாச்சு.
ஆமாங்க, குன்னத்தூர் சந்தை.
கமெண்ட்ல வந்து எந்த ஊர்னு கேட்கக்கூடாது. சாப்பிட்டு நீ பர்ச்சேசிங் பண்ணலாம்.
ஆ
பாருங்க, 200 ரூபாய்க்கு சாப்பிட்டோம். 100 ரூபா ஆதிரன் வசூல் பண்ணிட்டா.
ஆ
ஆதிரனுக்கு கொடுத்துட்டாங்க. செல்லக்குட்டி. சரி, இனி வந்து என்னென்ன காய்கறி வாங்கலாம்னு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
ம்
நம்ம அண்ணன் இங்கே தான் இருப்பார். அது அங்கே இருக்கிறார் தேங்காய் கடைக்கார்.
நம்ம இதுக்கு தகுந்த மாதிரி சின்னதாக தேங்காய்.
சின்ன தேங்காயை வாங்கிக்கலாம்.
ம்
ஆமாம், எத்தனை காய்? 5 காய் எடுப்பார் இருக்குது. 10 10 ரூபாயில்.
4 காய்,
ஆ,
5
6 காய் போட்டிங்களா எடுக்குது?
6 காய் போட்டு 50 ரூபா.
6 காய் உட்காந்தது போது எல்லாம் கிளம்புங்க, போகலாம்.
போலாமாம்மா?
ஆ போகலாம், நடங்க.
எந்திரிங்க.
அதுக்குள்ளே மெமரி ஃபுல் ஆயிடுச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ். அதை இப்போ கிளியர் பண்ணிவிட்டு மறுபடியும் வீடியோ ஸ்டார்ட் பண்ணியாச்சு.
ம்
தங்க மயிலே, தங்க கிட்டி மயிலே. சரி வாங்க போகலாம். ம், ஒரு கிலோ வெங்காயம் வாங்குகிறோம் பாருங்க.
கத்திரிக்காய் இருக்குது, வெண்டைக்காய் இருக்குது, சின்ன பிள்ளை இருக்குது, எல்லா காயும் இருக்குது.
ம் ம் போடுங்க
காய் இருக்கா?
பார்த்து. ஆ
பீர்க்கங்காய், வெண்டைக்காய்.
அதெல்லாம் வேண்டாங்க. ஆ போடுங்க. 2 கூர் பீன்ஸு, 1 கூர் கேரட்டு. ஆ மேலக்காய் வேணுமாப்பா? அது ஆ இல்லை பூ எதுக்கோ வாங்கிக்கலாமா?
நேரக்காயா சாம்பார் 20 ரூபா. ஆ ஒன்று வாங்கிக்கோங்க.
ஒன்று வாங்கியாச்சு. அந்த மிளகா, பஜ்ஜி மிளகா கொடுங்க.
20 ரூபா.
ஆ நேற்று நினச்சிட்டு இருந்தேன் மூஞ்சி வச்சு வாங்கலான்ட்டு.
கரெக்டாக வந்துட்டு வாங்கிட்டேன்.
ஆ ஐயோ, இந்த மாதிரி பொல்லங்காதான் ஒரு தடவை வாங்கி கசப்பு ஊர்பட்ட கசப்பு ஆயிடுச்சு.
கொல்லங்காய் இதே எடுத்துங்க, வெள்ளையும் எடுத்துங்க.
வெள்ளையை எடுத்துக்கலாமா? வேணுமா வெண்டைக்காய்? இந்த பொல்லங்காய்
கேரட் பீன்ஸ் வாங்கிட்டு நான் சாம்பாருக்கு காய் வாங்கி போதும். ஒரு வெங்காயம் மட்டும் அளவாக வாங்கிக்கோ.
போதுமா? போது.
ம்
முருங்காய் வந்து நல்லா இல்லைங்களே பார்த்தா. ஆ
கண்ணா குட்டைக்காய் இருக்குது.
ஆ இது வேணாம் வேணாம். இது 2 கீரை, 2 கட்டு.
சுப்பிட்டி கீரை நல்லா பெரிய பெரிய தலை கட்டி.
ம் ம் இதுதான் இங்கே தான் வாங்கிட்டு வந்தேன் போன டைம். எப்படி சூப்பராக இருந்துச்சுலோ?
ஆ
இங்கே தான் வாங்கினேன்.
தெரியுது.
ஆ போதுங்க. இது எவ்வளோக்கா?
20 ரூபா.
போகலாமாப்பா? பூண்டு மட்டும் வாங்கிட்டு போகலாமா? பூண்டு ஒரு வெள்ளை வெள்ளையேன்னு இருக்குது.
ம்
எவ்வளோங்கக்கா இது காக்கில்?
என்னம்மா?
90 ரூபாயாம்.
எனக்கு தான் காது கேட்க மாட்டேங்குதோ
மாமா உனக்கு காதே கேட்க மாட்டேங்குது வர வர.
என்னன்னு தெரில.
90 ரூபா கால் கிலோ. ஆ
ம்
அவ்வளோதாங்க ஃப்ரெண்ட்ஸ், பர்ச்சேசிங் ஓவர்.
ஓவர்.
எவ்வளோ? 500 ரூபாய்க்குள்ள வேலை முடிஞ்சுது.
ஆமாங்க.
சாப்பிட்டோம், பர்ச்சேசிங் வந்துட்டு 500 ரூபாய்க்குள்ள.
ம். காய்கறி எல்லாம் வாங்கிட்டோம்.
ஆமாம்.
வாங்க.
நீ வீட்டுக்கு போகலாமா?
போலாம்.
ம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சந்தைக்கு போயிட்டு வந்தாச்சு.
ஆமாங்க.
குழந்தைங்களை வந்து சந்தைக்கு கூட்டிகிட்டு போனால் நலங்காதுன்னு காயத்ரி சொல்கிறா. உண்மையா பொய்யான்னு நீங்கள் சொல்லுங்கள்.
எனக்கு பெரியவங்க சொன்னாங்க, எங்க அம்மா சொன்னாங்க.
ஆ ஆமாம், போன வாரம் நான் தனியாக போயிட்டு வந்தேன்.
அதனால வந்து எடுத்துட்டு போயிட்டு வந்தோம். ம்.
அப்புறம் சொன்னேன், அந்த மாதிரி சாயந்தரம் போகலாம், நான் சாயந்தரம் மழை வந்துருங்க காயத்ரி அப்படின்னா, குழந்தைகளை கூட்டிகிட்டு போனால் நலங்காதாமா அப்படின்னு. இப்போ சொல்லியிருந்தீங்கன்னா காலையிலேயே கூட்டிகிட்டு போயிருக்கலாம்ல அப்படின்னேன். சரி அடுத்த வாரம் போய்க்கலான்னா, சரி அதே மாதிரி இன்றைக்கி திங்கக்கிழமை எந்திரிச்ச உடனே காலையில் போயிட்டு சாப்பிட்டு வந்தோம்.
குட்டி தங்கத்த தூக்கிட்டு போயிட்டு வந்துட்டோம். ஆமாங்க.
காசு கூட வாங்கலைங்க, அவ்வளோ ஒரு பாசக்காரங்க அந்த சந்தை கடையில்.
<laughs>
காசு சாப்பாட்டுக்கு காசு வேண்டான்னாங்க. அப்புறம் நாங்கள் தான் இல்லை பிடிங்க அப்படின்னு சொல்லிட்டு உண்மையில கஷ்டப்படுறாங்க.
ஆமா. நாங்க சாப் ஆமா. நாங்க சாப்பிடும்போது கூட குட்டி தங்கம் என் கையில இருந்திருக்க மாட்டா. நீங்க கேட்பீங்க, எங்க குட்டி தங்கம் அப்படின்னு சொல்லிட்டு, அந்த அக்கா வச்சிருந்தாங்க.
ம் ம் ம்
நீங்க திருப்தியா சாப்பிடுங்க, நான் தம்பி வச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க விளையாட்டு காட்டிட்டு குட்டி தங்கத்த வச்சுட்டு இருந்தாங்க.
ம் ஆமாம், அவ்வளோக்கா இன்றைக்கி தேவைப்படல, அதனால் கம்மியாக தான் வாங்கினோம்.
ஆமாங்க.
தக்காளியெல்லாம் எங்கள் லோக்கல் கடையிலேயே வாங்கிக்கிறோம்.
ம்.
பரவாயில்லைங்க. உண்மையை சொல்ல போனால் இந்த குடி நிறுத்துறதுனால காசு வந்து ரொம்ப ரொம்ப மிச்சமாகுது.
ஆமாங்க.
செலவாகிறதே சரி 2000 ரூபா இருந்தால் கூட போகுது அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கும்.
ஆமா. முதல்ல நீங்களே அவரு சொல்லுவாரு பார்த்தீங்களா, ஒரு நாளைக்கு 1000 2000 செலவாகுதுங்க அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாரு.
ம் செலவாகுது. இப்போ வந்து 500 ரூபா எடுத்தோம்னா 2 நாளைக்கு வச்சுக்கிறோம்.
ஆமா.
இன்றைக்கி பாருங்க, போயிட்டு கறியெல்லாம் சாப்பிட்டு போட்டு வேணுங்கிறது ஒரு வாரத்துக்கு தேவையானது காய்கறிகள் வாங்கிட்டு வந்துட்டோம்.
வாங்கிட்டு இது ஆமாங்க.
வாங்கிட்டு வந்து 500 ரூபாய்க்குள்ளே தான் ஆச்சு. 450 ரூபாய் என்னமோ அவ்வளோதான் ஆச்சு.
ம்.
அதான் இந்த ஒரு சின்ன விலாகு. இந்த விலாக் எப்படின்னு சொல்லுங்கள்.
சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ்.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க.
வேறு ஏதாவது வீடியோ வேணுன்னா சொல்லுங்கள், அந்த மாதிரி வீடியோ போடலாம்.
கண்டிப்பா.
அடுத்த வீடியோவில் பார்க்கலாமா? Bye friends.
Bye friends.